நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி நெய்க்காரப்பட்டியில் அமைந்துள்ள ரேணுகாதேவி கல்வி குழுமமான PRG மேல்நிலைப் பள்ளி, ரேணுகாதேவி மேல்நிலைப்பள்ளி, ராமச்சந்திரா CBSE பள்ளிகள் சார்பாக பொங்கல் விழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே நெய்க்காரப்பட்டியில் ரேணுகாதேவி கல்வி குழுமமான PRG மேல்நிலைப்பள்ளி, ரேணுகாதேவி மேல்நிலைப்பள்ளி, ராமச்சந்திரா CBSE பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. மேலும் பள்ளியின் மைதானத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் 5500 பேர் சேர்ந்து பொங்கல் பானை வடிவில் காட்சி அளித்தல் பார்ப்போரின் கண்களை கவரும் வண்ணம் அமைந்தது. மேலும் தமிழரின் பாரம்பரியமான நாட்டு காளைகள் அணிவகுப்பு, உரி அடித்தல், வண்ணம் கோலமிடுதல், ஓவியப் போட்டிகள் மற்றும் ஏராளமான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இவ்விழாவினை பள்ளியின் தாளாளர் ரஞ்சிதம் ராமச்சந்திரன், ராஜ்மோகன் கிரிநாத் மற்றும் பவிதா ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.